வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். டைட்டில் பார்த்துருப்பீங்க, பெண்களுக்கு உதவக்கூடிய மிளகாய் பொடியில் சட்னி அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இன்றைக்கி மிளகாய்த்தூளில் ஒரு அற்புதமான சட்னி தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னி. ஏற்கனவே கதிர் செஞ்சு சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் வீடியோவில் போட்டேன் பாருங்கள், அதுதான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பூண்டு எடுத்து நல்லா உரித்து அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அர்ஜென்ட் ஆபத்துக்கு பெண்களுக்கு உதவக்கூடிய மிளகாய் பொடி, அதே மாதிரி வீட்டில் சமையலுக்கும் அர்ஜென்ட் ஆபத்துக்கு ரொம்பவே உதவுதுங்க. ரொம்பவே சீக்கிரம்னா சிம்பிளாகவும் பொருள் வந்து கம்மியாகவும் சீக்கிரமாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் செய்யக்கூடிய சட்னி இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூண்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து இந்த மாதிரி நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க நைஸாக. கதிர் வந்துட்டு அம்மா அம்மா நானே செய்கிறேன் விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் செஞ்சிட்ருக்கான். இந்த பொடி வந்துட்டு சாப்பாட்டுக்குமே சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி பொடி இல்லை இல்லை சட்னி அரைக்க டைம் இல்லை, சாம்பார் வைக்க டைம் இல்லைன்னும் போது ரொம்பவே சீக்கிரத்தில் செஞ்சு முடிக்கலாம் இதை. இந்த மாதிரி பூண்டை நல்லா நசுக்கி எடுத்துக்கிட்டு சிலிண்டரை பற்ற வச்சு, சிலிண்டரெல்லாம் ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கோங்க. சிலிண்டரை ஆன் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சு இந்த மாதிரி சின்னதாக ஒரு கடாயை வச்சு அதில் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா ஹீட் பண்ணி எண்ணெயை ஹீட் பண்ணி செய்கிறேன். இதை அப்படியே வெறுமனமாகவும் செய்யலாம். அதை வந்துட்டு நான் இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். அதில் வந்துட்டு இன்னும் வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்க்க வேண்டியது இருக்கும். இதில் வந்துட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. வெறும் பூண்டு, உப்பு, மிளகாய்த்தூள், எண்ணெய் இவ்வளோ தான். ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே சீக்கிரமாக செஞ்சு முடிக்கலாம். அதுக்குன்னு இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடாதீங்க. டேஸ்ட்டாக இருக்குது இல்லை டைம் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம அடிக்கடி இதை வந்து காரப்பொடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடாதீங்க. இது வந்து வெறும் காரப்பொடி மசாலா பொடி தானே, மிளகாய் பொடி தானே, அதனால் வயிறு எரிச்சல் அல்சர் பிரச்சனை எல்லாம் வந்துடும். அதனால் இந்த மாதிரி எப்போயாச்சும் ஒரு டைம் மட்டும் செஞ்சு சாப்பிடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு நாள் போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நசுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பூண்டை போட்டு பூண்டை நல்லா செவர விடுவோம். லைட்டாக சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டே இருப்போம். பூண்டு நல்லா செவரட்டும். எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த தோசை இட்லிக்கெலாம் அர்ஜென்ட்டுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிளகாய்த்தூளை வந்துட்டு தாளித்து வச்சுருக்கேன் தாளித்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்துட்டு மிளகாய் பொடியை போயிட்டு எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயப்படுவேன். ஆனால் ஒரு டைம் சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் அதனுடைய டேஸ்ட்டு திரும்ப திரும்ப சாப்பிட தோணுது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கும் திரும்ப திரும்ப சாப்பிடணும் அப்படின்னு தோணும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து சிலிண்டரை ஆஃப் பண்ணிவிடுங்க. பூண்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் இது மெயின் பாயிண்ட்டு.
நல்லா பூண்டு செவந்ததுக்கப்புறம் சிலிண்டரை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. சிலிண்டர் அப்படியே ஆஃப் ஆன்லேயே இருந்ததுன்னா மிளகாய்த்தூள் வந்து கருகி போயிடும். அதனால் ஆஃப் பண்ணி விட்டுட்டு அந்த எண்ணெய் சூடு இருக்கு இல்லையா, அதிலே வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுட்டு லைட்டாக உப்புத்தூள் போட்டு நல்லா கலரிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டான கார சட்னி ரெடி ஆகிடும். மிளகாய்த்தூளில் செய்யப்பட்ட கார சட்னி. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மெயினாக சிலிண்டரை ஆஃப் பண்ணிவிடுங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஆஃப் பண்ணாமல் போட்டிங்கன்னா மிளகாய் தூள் வந்துட்டு கருகி போயிடும், அப்புறம் டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் எண்ணெய் சூடு ஏறி பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா சிலிண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உப்புத்தூளும் மிளகாய் தூள் போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டான கார சட்னி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம நல்லா பாருங்களேன், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. அம்மாடியோ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த பூண்டுடைய வாசனைக்கு நல்லா மொறு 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 மொறுன்னு தோசையை ஊற்றி இந்த சட்னியை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், அடிக்கடி சாப்பிடாதீங்க. அர்ஜென்ட் ஆப்பத்துக்கு மட்டும் சாப்பிடுங்க. வயிறு எரிச்சல் எடுத்துக்கும், அல்சர் பிரச்சனை வந்துடும். இது வெறும் மிளகாய்த்தூள், ரொம்ப காரம், அதனால் உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால் தேவைப்படும் போது மட்டும் அர்ஜென்ட் ஆபத்துக்கு செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.